உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
கப்பலை வாங்கி நமக்காக கப்பலை வாங்கி ஓட்டிய ஒரு தமிழ்னா இவர் சிறப்புமிக்கவர் தான். இவர்னால இந்த நாள் இவருடைய நினைவு நாளாக குழந்தைகள் மனதில்.
விழுப்புரம் மாவட்ட சைவ வேளாளர் சங்கம் சார்பாக செஞ்சி வட்டம் காரியமங்கலம் பகுதியைச் சார்ந்த ஆசிரியர் வாசுதேவன் அவர்களின் தலைமையில் தையத்தான்பட்டி அரசு தொடக்கப்பள்ளியில் செஞ்சி மு. யோகராஜ், ஆனத்தூர் பகுதி ஆசிரியர் கணேசன் அவர்களும் இணைந்து மழலை மாணவர்களுக்கு கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் படத்திற்கு மாலை அணிவித்து பின்னர் மரியாதை செலுத்திவிட்டு பெருமகனாரின் புகழினை எடுத்து கூறி மாணவ செல்வங்களுக்கு இனிப்பு மற்றும் பேனாக்களை வழங்கினர். வ உ சிதம்பரனார் பெருமகனாரின் புகழினை தெளிவாக எடுத்துக் கூறிய ஆசிரியர் வாசுதேவன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் நன்றினை தெரிவித்தனர்.
இயக்க நிறுவனர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! சுதந்திர போராட்ட தியாகி வாழ்கவே! வாழ்க.
வேலூர் மாவட்ட சைவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் சைவத்திரு சத்துவாச்சாரி தணிகைநாதன் அவர்களின் தலைமையில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பெருமகனாரின் எண்பத்தெட்டாவது நினைவு நாள் புகழஞ்சலி காட்பாடியில் சைவ வேளாளர் திருமண மண்டபத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சேண்பாக்கம் சைவத்திரு ரமேஷ், சத்துவாச்சாரி சைவத்திரு ஆறுமுகம், பிரம்மபுரம் சைவத்திரு தணிகைவேல் மற்றும் சைவத்திரு ராஜேந்திரன் மற்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சங்கத்தின் சார்பாக செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்களின் எண்பத்தெட்டாவது நினைவு தினம் வெள்ளம்பி சைவத்திரு இரரவி ஐயா தலைமை ஆசிரியர் ஓய்வு அவர்களின் தலைமையில் வ உ சி ஐயாவின் புகழஞ்சலி கொண்டாடப்பட்டது.
செக்குத்து செம்மல் புகழ் ஓங்குக ஓங்குக. கப்பலோட்டிய தமிழன் வ உ சி புகழ் ஓங்குக ஓங்குக.